மக்களே, ஒரு முறை தீபாவளி சமயத்தில் என்னோட சின்ன வயதில் எங்கள் வீட்டில் வந்து பூரி போட்டிருந்தாங்க. நம்ம பூரிக்கு வந்து குருமா வச்சு கிழங்கு வச்சு சாப்பிடுவோம்ல. முதல் முறையாக எங்கள் வீட்டில் வந்து பூரி செஞ்சு பூரி சுட்டு வச்சுருக்கிறாங்க. தீபாவளி அன்னைக்கு, தீபாவளி பண்டிகையோட காலை சாப்பாட்டுக்கு பூரி சுட்டு வச்சுருக்கிறாங்க. கறி குழம்பு ஒரு பக்கம் செஞ்சு வச்சுருக்கிறாங்க. சாப்பாட்டுக்கு உலை போடுறதுக்கு தண்ணி வச்சுருக்கிறாங்க. தண்ணி கொதிச்சுக்கிட்டு இருக்கு. வீட்டில் அப்போ வெளியே போயிருந்தாங்க. நான் என்ன பண்ணிட்டேன், எனக்கு பூரி சாப்பிடணும். அப்போ தான் ஃபஸ்ட் டைம் எங்கள் வீட்டில் பூரி சுடுறோம். பூரி சாப்பிடணுங்கிற ஒரு ஆர்வம், ஒரு ஆசை, ஒரு அவக்காட்சின்னு சொல்லுவோம் எங்கள் ஊர் பக்கம். பூரி வந்து அந்த அந்த சின்ன இடம் தான், தாண்டி போயிட்டு அந்த பூரி எடுக்கும்போது தட்டி விட்டுட்டேன். உலை தண்ணியை சுட கொதிச்சுக்கிட்டு இருக்கிற உலை தண்ணியை தட்டி விட்டுட்டேன். தட்டி என்னோடய காலில் விழுந்துருச்சு. ஓடி போயிட்டு தொட்டியில் இருக்கிற தண்ணி அள்ளி அள்ளி காலில் ஊற்றி உடனே பொக்களம் பொக்களமாக வெடிச்சிருச்சு, பொத்து போயிருச்சு பெரிய அளவில். அதாவது பூரி சாப்பிட்றதுக்காக தீபாவளி பண்டிகையோட அந்த காலை பொழுதில் ரொம்ப ஒரு ஆர்வம் மிகுதியில் பூரி, வெறும் பூரியை வந்து கறி குழம்புல தொட்டு சாப்பிடணும். கறி குழம்பு வச்சு பூரி சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப சுவையான ஒரு அனுபவம், நிறைய நபர்களுக்கு பிடிக்கும். அப்படி அந்த ஒரு பூரி சாப்பிட்ற நிகழ்வுக்காக எதிர்பார்த்துற ஒரு தருணத்தில் முன்னவே வெறும் பூரி எடுத்து சாப்பிடணுங்கிற ஒரு ஆசையில் அது எடுத்துக்க முயற்சி செய்யும்போது இது போல் விபத்து வந்துருச்சு. காலில் வந்து சுடுதண்ணி கொட்டி பொத்து போய் மையெல்லாம் போட்டு அன்னைக்கு ஒரு பொழுதே வந்து மறக்க முடியாத ஒரு தீபாவளி நாள். இப்போவும் நிறைய தீபாவளி பண்டிகையை வருடந்தோறும் கடந்து வரும்போதெல்லாம் எனக்கு அந்த சின்ன வயதில், அப்போ நான் வந்து ஒன்றாவது படிக்கிறதுக்கு முன்னாடி, ஒன்று கூட படிக்கலை, அப்போ ஸ்கூல் போகலை, இப்போவும் எனக்கு ஞாபகம் இருக்குது. பூரி சாப்பிட்றதுக்காக தீபாவளி பண்டிகையோட சுடுதண்ணி காலில் கொட்டி பொத்து போன ஒரு மறக்க முடியாத ஒரு நிகழ்வு என்னோட வாழ்க்கையில் இப்போ வரைக்கும் நான் நினச்சி பார்த்துக்கிட்டே இருப்பேன். நிறைய நபர்களுக்கு வீடுகளில் தீபாவளி பண்டிகையோட ஒரு புதிய உணவு, நீங்கள் வீடுகளில் அடிக்கடி செய்யாத ஒரு உணவு முதல் முறையாக பண்டிகை காலத்தில் செஞ்சு கொடுத்துருப்பாங்க. அப்படியான என்ன உணவு தீபாவளி பண்டிகையோட உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டீங்க, இன்னமும் அது மறக்க முடியாத நிகழ்வாக இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நபர்கள் கண்டிப்பாக என்னை போலவே நினைவுகளில் யாரெல்லாம் வச்சுருக்கீங்களோ அவங்கெல்லாம் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் எல்லாருக்குமே வந்து மறக்க முடியாத உங்களோட சிறு வயது இளமை கால உணவோடு சேர்ந்த ஒரு அந்த தீபாவளியோட நினைவுபடுத்தி இந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி மக்களே.